அமெரிக்க ஜனாதிபதியின் அங்கீகாரம் பெற்ற வட அமெரிக்க கமல்ஹாசன் நற்பணி இயக்கத்திற்கு மக்கள் நீதி மய்யம் கட்சி சார்பாக பாராட்டுக்களை தெரிவிச்சிருக்கிறாங்க. மக்கள் நீதி மய்யம் தலைவர் திரு கமல்ஹாசன் அவர்கள் தனது ரசிகர் மன்றங்களை நற்பணி இயக்கங்களாக மாற்றி கடந்த நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் நலப்பணிகளில் நற்பணி இயக்கத்தை ஈடுபடுத்தி வருகிறார். இரத்த தானம், உடல் தானம், பேரிடர் கால உதவிகள் என பல்வேறு நலப்பணிகளில் ஈடுபட்டு வரும் நற்பணி இயக்கத்தாருக்கும் தலைவரின் தொலைநோக்கு பார்வைக்கும் தற்போது சிறந்த அங்கீகாரம் கிடைத்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதியின் தன்னார்வலர் விருது வழங்கும் அமைப்பின் உறுப்பினராக வட அமெரிக்க கமல்ஹாசன் நற்பணி இயக்கத்திற்கு அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது. இதற்காக வட அமெரிக்க கமல்ஹாசன் நற்பணி இயக்கத்தினருக்கு தலைவர் திரு கமல்ஹாசன் அவர்களின் சார்பிலும் மக்கள் நீதி மய்யம் கட்சியின் சார்பிலும் வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்னு அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. அடுத்ததாக இயக்குனர் பாலா இயக்கத்தில் நடிகர் Arun vijay நடித்த வணங்கான் திரைப்படம் சில நாட்களுக்கு முன்னே திரையரங்குகளில் வெளியாச்சு. படம் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்று வருது. இந்நிலையில் நடிகர் Arun vijay கலந்து கொண்ட பொங்கல் சிறப்பு நிகழ்ச்சியில் Arun vijay கிட்ட தமிழ் இண்டஸ்ட்ரியில் நிறைய படங்கள் இருக்குது, அதில் இந்த படம் நான் பண்ணியிருந்தால் நல்லா இருக்கும்னு உங்களுக்கு எந்த படம் தோணுதுன்னு கேள்வி கேட்கப்பட்டது. அதுக்கு Arun vijay, நிறைய படங்கள் இருக்குது, கமல் சாரோட படத்தில் அந்த டைமில் எனக்கு சத்யா ரொம்ப பிடிக்கும், வளையோசை கலகலவன பாட்டு ரொம்ப பிடிக்கும், படம் முழுவதுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ஆக்ஷன் அப்புறம் எல்லாமே கலந்த ஒரு முரட்டு இளைஞருக்கான ஒரு கதை, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு Arun vijay பேசியிருக்கிறாரு. Arun vijay பேசின இந்த வீடியோ தற்போது சோசியல் மீடியாவில் வைரலாகி வருது.